வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகள், துன்பங்கள், வேதனைகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. கடவுளை நம்ம அஹ், நம்பிட்டே இருக்கோம், கடவுளை நம்பிட்டு இருக்கோம், அவரையே அவரையே நினைச்சுதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஏன் அப்போ அவ்வளோ துன்பம் வருது? இப்போ நல் கடவுளையே நினைக்காதவங்களாம் நல்லா தானே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம கடவுளை நினைக்கிறோம், அப்போ கூட நமக்கு ஏன் இவ்வளோ துன்பம் வருது அப்படின்னு நமக்கு கேள்விகள் வரும். ஒரு கட்டத்துல தோன்றுவோம், என்னப்பா எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு. நமக்கு சொல்லி கொடுக்குறாரு ஏசப்பா. விதைப்பவர் உவமை, உவமை வாயெல்லாம் நமக்கு சொல்றாரு. ஒரு விதைக்கிறவ விதைக்க போறாரு. சில விதைகள் ப வழியோரம் சாலையோரம் விழுது, அதை வந்து பறவைகள் ஆஹ் முழுங்கிடுது. சில விதைகள் ஆஹ் அதிக மண் இல்லாத பாறைகள் மேல விழுது, அது வேரற்று காஞ்சி போயிடுது. சில விதைகள் முற்செடிகள் நடுவுல விழுது, அது அது வளரும் போது அந்த முற்செடிகள்லாம் அதை நெருக்கிடுது. சில விதைகள் தான் நல்ல நிலத்துல விழுந்து சில ஒரு சில விதைகள் நூறு மடங்காகவும், சில விதைகள் அறுபது மடங்காகவும், சில விதைகள் முப்பது மடங்காகவும் வ- வளருது. இதே போலதான் மனித வாழ்க்கையில கூட மனிதர்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த சாலையோரம் விழுந்த விதைகள் போல இந்த இறை வார்த்தைகள் கேட்கிறாங்க இல்லையா, இறை வார்த்தைகள், இறைவனை பத்திய சிந்தனைகள், இதெல்லாம் சிந்தனைகள் பத்தி மற்றவர்கள் சொல்றாங்க. இப்ப இதெல்லாம் கேக்குறாங்க அப்படின்னா அந்த சாலையோரம் விழுந்த விதைகளை போல ஒரு சிலரு கேட்டு புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்க புரிஞ்சிக்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவங்க அவங்க மனசுல இருக்கிற அந்த வார்த்தைகளை தீயோன்னு எடுத்துக்குவாரு. அந்த பாறைகள் மே மேல விழுந்த விதைகளுக்கு ஒப்பானவங்க அந்த இறை வார்த்தை கேட்டோம், அது அவங்களுக்கு நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். ஆனா அது சில காலம்தான் நீடிச்சிருக்கும். வேறற்றவர்கள் போல அந்த வார்த்தையின் பொருட்டு ஏதோ ஒரு துன்பம் வருது அப்படின்னா மாறிடுவாங்க, இது நமக்கு செட் ஆகாது அந்த மாதிரி. இன்னும் சில பேர் அந்த முற்செடிகள் மேல விழுந்த விதை போல அந்த உலகம் கவலைகள், இந்த செல்வ மாயை இதெல்லாம் போட்டு அவங்கள நெருக்கிடும். அதுல அவங்க உறுதியா இருக்க மாட்டாங்க. வேற மாயைகள், பற்றுகள் இதெல்லாம் தான் அவங்கள அவங்கள இந்த வார்த்தைகளை கேட்க விடாம செஞ்சிரும். இப்போ நல்ல நில நிலத்துல விழுந்த விதைகள் தான் நல்லா முளைக்கும். இப்ப அது போலத்தான் நல்ல நிலத்துல விழுந்த விதைகள் மாதிரி தான் அந்த பக்குவம் அடைஞ்சவர்கள், பக்குவம் அடைந்த ஆத்மாக்கள் அந்த பக்குவத்திற்கேற்ப ஒரு சிலர் நூறு மடங்கா புரிஞ்சுக்குவாங்க, ஒரு சிலர் அறுபது மடங்கா புரிஞ்சுக்குவாங்க, ஒரு சிலர் முப்பது மடங்கா புரிஞ்சுக்குவாங்க. இது போலத்தான் ஆஹ் இறைவன் நமக்கு அந்த நிலத்துல, அந்த நிலம் போல, அந்த நல்ல நிலமா நம்மள மாத்துறாரு. அதனாலதான் இவ்வளோ துன்பங்கள் கொடுக்குறாரு. தேவையில்லாத பறவைகளை விரட்டுறாரு, தேவையில்லாத முற்செடிகளை இருந்து பிடுங்கி எறிகிறாரு, தேவையில்லாத பாறைகளை அகற்றாரு. அப்போ நமக்கு இப்படி துன்பங்கள் வருது. நம்மள இந்த துன்பங்கள் வருது வருவதற்கு காரணம் நம்ம நல்ல நிலமா நம்மளை பக்குவப்படுத்துவதற்கு தான். நம்மளை பக்குவப்படுத்தி, நம்மளை பண்படுத்தி, நம்மளை நல்ல விதைகளை நமக்கு விதைக்க வைக்கிறாரு. அப்போ நமக்கு துன்பங்கள், வலிகள், வேதனைகள் இதெல்லாம் தொடர்ந்து வருவதற்கு காரணம் நம்மளை பக்குவப்படுத்துவதற்காகத்தான். மனசை விட்டுறாதீங்க, நம்பிக்கையே இழந்துராதீங்க. கடவுள் ஏதோ ஒரு நல்ல காரணத்துக்காகத்தான் நமக்கு துன்பங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை கொடுக்கறதுக்காக, விண்ணுலகத்தை கொடுக்கறதுக்காகத்தான் இப்போ இந்த சின்ன சின்ன துன்பங்களை நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. சரி, மற்ற மனிதரை நீங்கள் மன்னிக்காவிடில் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார். அதாவது சொல்லுவாங்க இல்லையா, மன்னிப்பு கேட்கிறவன் மனுஷன், மன்னிப்பு கொடுக்கிறவன் பெரிய மனுஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஏசப்பாவுடைய ஸ்பெஷாலிட்டி அதுவே மன்னிப்பு தான். அதாவது அவர் அவதரித்தார் இல்லையா, மனிதரா பிறந்தார். அந்த அவதார நோக்கம், அது முக்கியமான நோக்கம் என்னன்னா மன்னிப்பு கொடுக்கதற் கொடுப்பதற்காகத்தான். உலக மக்களுக்கு மன்னிப்பு கொடுக்கதற்காகவும் மன்னிப்பை சொல்லி கொடுக்கறதுக்காகவும் தான் இது முக்கியமான காரணம். அவரு அவருடைய ஆஹ் உபதேசங்கள்ல முக்கியமானதுதான் மன்னிப்பு. அவரு அவர் வாழ்ந்த காலத்துல பல பல பேரை பார்த்த உடனே அந்த ஞான திருஷ்டியில அவரை பார்த்த உடனே சொல்லிருவாங்க, நீங்க இப்படி இப்படின்னு சொல்லிருவாரு. இன்னும் பல பேரை நோயிலிருந்து குணப்படுத்திருக்கிறாரு, பல பேரு உயிர் இழந்தவர்களை கூட எழ வச்சிருக்கிறாரு. ஆனா இதெல்லாம் அவருடைய சாம்பிள் தான். அவர் முழுமையாக வெளிப்பட்ட இடம் எது அப்படின்னா அவர் சிலுவையில அறையப்படுறாரு இல்லையா? சிலுவையில அறையப்பட்டு அவ்வளோ துன்பம், அப்படியே ரத்தம் கொட்டிக்கிட்டு இருக்கு. துன்பத்தினுடைய உச்சத்துல இருக்காரு. உங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் வேற ரொம்ப அவமானப்படுத்துறாங்க. அப்போ அந்த ஒரு நேரத்துல, அந்த ஒரு இது இடத்துல தன் தன்னுடைய வலிய கூட அவர் பெரிதா நினைக்கல. தன்னை அந்த அளவுக்கு காயப்படுத்துனாங்க இல்லையா, தன்னை இப்படி அவமானப்படுத்துனாங்க இல்லையா, அவங்க மேல பரிதாபப்படுறாரு, அவங்க மேல கருணை காட்டுறாரு. ஐயோ பிதாவே, இவங்க தான் என்ன செய்யறான்னு தெரியாம செய்யறாங்களே, இவங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு அந்த தன்னை கஷ்டப்படுத்தினவங்களை கூட அந்த இடத்துல மன்னிப்பு கொடுத்தார் பாருங்க. அந்த இடம்தான் முழுமையாக அவர் பரிபூரணமாக வெளிப்பட்ட இடம். தான் தான் அந்த கடவுள், தான் தான் அந்த ஆஹ் மிகப்பெரிய அந்த பிதாவே நான் தான் அப்படின்னு அவர் முழுமையாக வெளிப்பட்ட இடம்தான் அந்த சிலுவையில அறையப்பட்ட இடம். அதனாலதான் சிலுவையை நம்ம இப்பவும் பெருசா நம்ம கடவுள் கடவுளா அந்த அந்த சிலுவையை நம்ம நினைக்கிறோம். ஆனா இதுல ஒரு கேள்வி இருக்கும், அவர் கடவுள் தானே, அவருக்கு எப்படி வலிச்சிருக்கும்? இல்ல அவருடைய வல்லமையால அவர் சக்தியால அவர் வலிக்காம இருந்திருக்கலாமே அப்படின்னு கேள்வி வரும். இல்ல, அவரு அந்த ஒரு சாதாரண மனிதன் ஏற்கக்கூடிய அந்த வலியை அவர் ஏத்துக்கிட்டாரு. ஏன் தெரியுங்களா? நமக்காக நம்முடைய த துன்பங்களை பாவங்களை அவர் வாங்கிக்கிட்டாருங்க, அவர் அனுபவிச்சாரு. அது கடவுள் வந்து இப்போ நமக்கு ஏதோ ஒரு துன்பம் வருது, கஷ்டங்கள் வருது, பாவம் வருது, அதனால நமக்கு நம்ம நிறைய வலிகளை அனுபவிக்க போறோம் அப்படின்னா கடவுள் வந்து நமக்கு அருள் செய்யறாரு. என்னுடைய வல்லமையால உங்களுக்கு அந்த கஷ்டத்துல இருந்து நான் உங்களை போக்கிடுறேன், உங்க உங்க துன்பத்தை நான் போக்கிடுறேன், எனக்கு அந்த வல்லமை இருக்கு, அந்த சக்தி இருக்கு அப்படின்னு சொல்றது கடவுள். ஆனா உங்க வலியவே நான் ஏத்துக்கிறேன், அத நான் அனுபவிக்கிறேன், அந்த பாவத்தை முழுமையா நான் ஏத்துக்கிட்டு அந்த வலியவே நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்றது அந்த கடவுளுக்கும் மேல, அந்த கடவுளுக்கும் மேல, கர்த்தர் கடவுளுக்கும் மேல. உண்மையாகவே சொல்றேன், அந்த எக்ஸ்ட்ரீம் அந்த எக்ஸ்ட்ரீம் லவ், அந்த எக்ஸ்ட்ரீம் கருணை, அந்த முழுமையான கருணையை வெளிப்படுத்தின வெளிப்படுத்திருக்கிறாரு. கடவுள்னாவே கருணை, அந்த முழுமையான கருணையை அவர் வெளிப்படுத்திருக்கிறார். சரி, ஒரு இடத்துல ஒரு வசனம் இருக்கும், ஆஹ் எங்களது சகோதர சகோதரிகள் எங்க எங்களுக்கு எதிராக பாவம் செய்து வந்தால் நாங்கள் எத்தனை முறை மன்னிக்க வேண்டும்? ஏழு முறை மன்னித்தால் போதுமா அப்படின்னு கேட்டதுக்கு ஏசப்பா சொல்லுவாரு, ஏழு முறை மட்டும் இல்லை, எழுபது தடவை ஏழு முறை மன்னியுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன? மன்னிச்சுட்டே இருங்க. அவங்க எவ்வளோ த பாவம் செய்தாலும் மன்னிச்சுக்கிட்டே இருங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒருத்தரை ஒரு தப்பு செய்யறாங்க அப்படின்னு அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறத விட அவங்கள மன்னிக்கிறோம் இல்லையா, அதுதான் அவங்கள அந்த தண்டனையை விட அந்த மன்னிப்பு அவங்கள மாத்திடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கதை சொல்றேன் பாருங்க. ஒரு ஒரு ஸ்கூல்ல ஒரு எச்எம் ரொம்ப நல்ல எச்எம்மா இருக்கிறாரு. அவரு அந்த மாணவர்களுக்கெல்லாம் ஒழுக்கத்தை தான் முதல்ல போதிக்கிறாரு. ஒழுக்கமா இருக்கணும், நல்லவர்களா இருக்கணும், தூய்மையானவர்களா இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் இதை தான் சொல்லி கொடுக்குறாரு. எல்லா மாணவர்களும் ரொம்ப நல்ல ஒழுக்கமான பிள்ளைகளா இருக்கிறாங்க. ஒருத்த மட்டும் சரியில்லை. மற்றவர்களுடைய பொருள்கள்லாம் திருடுறது, மத்தவங்க கிட்ட பிரச்சனை பண்றது, இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். இந்த பசங்கெல்லாம் போய் எச்எம் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இந்த எச்எம்மும் இவன் இவனை இந்த பையனை நல்லா திட்டி அப்புறம் மன்னிச்சு விட்டுறாரு. சரி, அடுத்த தடவை இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் இந்த பசங்களும் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, அவரும் மன்னிச்சு விட்டுறாரு. இது நடந்துகிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துல இந்த பசங்களுக்கு கோவம் வந்துடுது. போய் எச்எம் கிட்ட, சார் நீங்க அவரை எப்பவுமே மன்னிச்சுக்கிட்டே இருக்கிறீங்களா, அவனும் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறான் நீங்க மன்னிக்கிறதால, அதனால நான் நாங்களாம் வேற ஸ்கூல் போலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்ட்டு இந்த பசங்க சொல்றாங்க. அதுக்கு அந்த எச்எம் வந்து, நீங்க போறதா இருந்தா தாராளமா போலாம், ஏன்னா இனிமே உங்களை பத்தி எனக்கு எனக்கு எந்த கவலையும் கிடையாது. ஏன் அப்படின்னா நீங்க ஒழுக்கமா இருக்கிறீங்க, நீங்க போ நீங்க வெளியில போனீங்க அப்படின்னா பொழைச்சுக்குவீங்க. ஆனா அந்த அந்த பையன் இருக்கிறான் பாத்தீங்களா, அவன் வெளியே போனா பொழைக்க முடியாது, அவன் இதை விட அவன் வாழ்க்கை இன்னும் மோசமாயிடும். இப்ப அவனை வெளியே அனுப்புறதா இருந்தா அவனை ஒரு நல்ல மனிதனாக்கித்தான் வெளியே அனுப்புவேன், அவன் நல்லா இருக்கணும் பா, அவன் அவனுக்கு இந்த மன்னிப்பு அவசியம் அப்படின்னு சொல்றாரு. அந்த பையன் அழுதுகிட்டே போய் அந்த எச்எம் காலில் விழுந்து, இனிமே நான் தப்பே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னான். இப்போ மன்னிப்பு கொடுக்கும்போது அந்த தண்டனை கொடுக்கறத விட மன்னிப்பு கொடுக்கும்போது ஒருத்தரே திருந்துவாங்க. இப்போ நம்ம மன்னிப்பு கொடுக்குறோம்னா என்ன பண்றது, வேற வழியே இல்லை, போட்டு பொழைச்சு போட்டு என்னமோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்றோம். இல்லைன்னா அவன் பெரிய ஆளு, நம்ம எதுவும் பண்ண முடியாது, அதனால விட் போகட்டும், அவன் ஏதோ பாவம் செஞ்சுட்டானா செஞ்சுட்டு போகட்டும் அப்படின்னு சொல்றது வந்து அது அந்த அந்த மன்னிப்பு வந்து அவங்கள மாத்தாது. உண்மையாகவே அந்த கருணையோட அந்த ஆத்மா நல்லா இருக்கும், அந்த அந்த ஒரு பாவம் செய்யறவங்க நல்லா இருக்கணும், அவங்க திருந்தணும், அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த கருணையோட அந்த இரக்கத்தோட மன்னிப்பு கொடுக்கணும். அப்ப அந்த இரக்கத்தோட கொடுக்கிற நம்ம மன்னிப்பு நூறு சதவீதம் அவங்கள மாத்திடும், கண்டிப்பா மாத்திடும். இப்போ நம்ம பாவ மன்னிப்பு கேட்கிறோம் அப்படின்னா நம்ம மத்தவங்களை மன்னிக்கிற ஒரு நிலையில இருந்தாதான் நம்ம பாவ மன்னிப்பு நம்ம பாவ மன்னிப்பு கேட்கணும் இல்லையா? நம்ம ம நீ முதல்ல மன்னிச்சியா, நான் மட்டும் எப்படி மன்னிப்பேன் அப்படின்னு கேட்பாங்க. இப்போ நம்மள ம நம்ம மன்னிப்பு கொடுக்கணும். மிகப்பெரிய விஷயங்க. நம்ம ஏசப்பாவை கும்பிடுறோம் வணங்குறோம் அப்படின்னாவே கண்டிப்பா நம்ம நம்ம கிட்ட மன்னிக்கும் குணம் இருக்கணும். மன்னிக்கிற குணம் கடவுளுடைய குணம். சரி, அடுத்து மண்ணுலகில் உங்களுக்கென செல்வத்தை சேமித்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அழித்துவிடும், திருடரும் அதை கண்ணமிட்டு திருடுவார். ஆனால் விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேமித்து வையுங்கள். அது நம்ம இந்த உலகமே எதை எதை நோக்கி சுத்திக்கிட்டு இருக்கு? செல்வம், பணம், பணம் சம்பாதிக்கணும். ஆனா இது நிலையே கிடையாது, இது அழியக்கூடியது. நீங்க நிலையான ஒரு செல்வம் எது எங்க இருக்கணும்? விண்ணுலகத்துல. அது அங்க போய் சேரணும். நம்ம அந்த ஞான பாதைக்கு போகணும், ஞானத்தை அடையணும், இறைவனை அடையணும். இறைவன் தான் முக்கியம் அப்படின்னு போகணும். அதுதான் உங்களுடைய செல்வம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம போய்கிட்டே இருக்கும், நமக்கு தேவை வந்துகிட்டே தான் இருக்கு. இந்த உலக விஷயங்களே தான் நம்ம சுத்திக்கிட்டே இருக்கிறோம். ஒரு ஒரு ஆயிரம் கோடி சம்பாதிக்கணும் அப்படின்னா சம்பாதிச்சிட்டாங்கன்னு கூட வைங்க, கடவுள் கடவுள் அருளால அது கிடைச்சிருச்சுன்னா கூட அதுல நிறைவே கிடையாது. போதுமா, இப்பயாவது வரீங்களா, ஞானப்பாதைக்கு போலாமா? இல்ல இல்ல, அடுத்து அடுத்து இன்னொரு கோடி சம்பாதிக்கணும். சரி, அதையும் அடைஞ்சாச்சு, போதுமா, இப்பயாவது வாங்க ஞானப்பாதைக்கு வாங்க. இல்ல இல்ல, அடுத்து. இந்த மாதிரி மனசு நிறைவே அடையாது. இந்த நம்ம இந்த செல்வத்தின் பின்னால நம்ம போனோம் அப்படின்னா நமக்கு போதும் என்கிற மனப்பாங்கு வராது. நம்ம அது அழியக்கூடியது. அப்போ இந்த மனசு அந்த செல்வ மாயையில போய் சிக்கிக்கும். இப்போ ஒரு கதை ஆஹ் சொல்றேன் பாருங்க.
நம்ம ஏசப்பா சாலமோன் கனவுல வந்து வராரு. கனவுல வந்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு சாலமோன் கேட்பாரு, எனக்கு ஆஹ் ஞானத்திற்கான இதயத்தை கொடுத்துங்க, ஞான ஞானத்தினுடைய ஒரு இதயத்தை கொடுங்க எனக்கு அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு ஏசப்பா, நீ வந்து செல்வத்தை கேட்கல, ஐஸ்வர்யத்தை கேட்கல, உன் ஆயுள கேட்கல, வேற எதுவுமே கேட்காம நீ அந்த ஞானமுடைய இதயத்தை கேட்டதால உனக்கு நான் செல்வத்தையும் கொடுக்குறேன் அப்படின்னு கொடுப்பாராம். இப்போ இது போலத்தான் நம்மளும் கேட்கணும்னா இறைவனே கேட்கணும். அப்போ இதெல்லாம் நமக்கு கிடைச்சிரும். இப்போ ஒரு கதை சொல்றேன் பாருங்க. ஒரு ஒரு ராஜா, அவங்க ராஜாவுடைய அரண்மனையில ஃபுல்லா செல்வம், வைரம், தங்கம், முத்து, பவல் அப்படியே குவிஞ்சு மலை மாதிரி குவிஞ்சு கிடக்குது. அன்னைக்கு ராஜாவோட பிறந்த நாள். அவர் ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு, இன்னைக்கு இந்த நாட்டு மக்கள் எல்லாரும் அரண்மனைக்கு வரலாம். அரண்மனையில வந்து இங்க இருக்கிற செல்வத்துல எதை நீங்க தொட்டாலும், எந்த ஒரு பொருளை நீங்க தொடுறீங்களோ அது உங்களுக்கு சொந்தமாயிடும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ எல்லாரும் வராங்க, அவங்கவுங்களும் ஆஹ் நல்ல விலை உயர்ந்த பொருள் எல்லாம் தொட்டு எடுத்துட்டு போறாங்க. அப்ப அவங்களுக்கே சொந்தம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு பொண்ணு வரா, அரசனையே தொட்டுறா. இப்போ நீங்க தான் வேணும் அப்படின்னு அப்படின்னு கேக்குறா. இப்போ அரசன் வந்து அவ அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இல்ல சொ-, சொன்ன வாக்கு வேற என்ன எதுவும் செய்ய முடியாது, வாக்கு கொடுத்தாச்சு. இப்போ கல்யாணமும் பண்ணிக்கிறா. இப்ப அந்த இந்த ராஜ்யம் யாருது? இந்த ராணியோடையது. இந்த செல்வம்லாம் யாருது? ராணியோடது. அந்த அரசாட்சி யாருது? ராணியோடது. இப்ப அரசனே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா ராணி சந்தோஷமா இருக்கணும். இப்ப பாருங்க, நம்மளும் இப்படித்தான் கேட்கணும், கடவுளையே கேட்கணும். அந்த பொண்ணு ஸ்மா ஸ்மார்ட்டா யோசிச்சிருக்கா பத்தியா, பாத்தீங்களா? அந்த மாதிரி நாமளும் கடவுளையே கேட்கணும். இப்ப கடவுளை நம்ம கேட்டுட்டோம்னா இப்ப நம் நம்ம அவருக்கு உரிமையானவங்களா ஆயிடுறோம். அப்போ நம்மளுடைய கவலை, நம்மளோ நமக்கு தேவையானது இதெல்லாம் நம் அவ அவருடைய உம் கடமை. அதெல்லாம் நம்ம அதெல்லாம் தீர்த்து வைக்கிறது அவருடைய கடமை. இப்ப அவருடைய சந்தோஷமே நம்மளுடைய சந்தோஷம்தான் அவருடைய சந்தோஷமா ஆயிடும். இப்ப நம்ம கேட்கறது எதுவா இருக்கணும்? அவரையே கேட்கணும். உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். நம்ம நம்ம வாழ்க்கையில நம்ம பெருசா எதை நினைக்கணும்? பெருசா நம்ம அஹ் இந்த உலகத்திலே எனக்கு மிக கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் கடவுளு அப்படின்னு நம்ம நினைக்கணும். இப்போ இயல்பாகவே நம்ம மனசு அங்க போயிடும். இப்போ ஒரு வேலை செய்யறோம் அப்படின்னா, ஐயோ ஒர்க் இருக்கு, இந்த ஒர்க் இருக்கு, அதை முடிக்கணும், அதை நம்ம நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். நம்ம அதை புஷ் பண்ணுவோம், நம்ம மனசை. நம்ம போகாது, அது இயல் மறந்துடுவோம் சில நேரத்துல. ஆனா நம்ம ரொம்ப பெருசா ஒரு விஷயத்த நேசிக்கிறோம், ரொம்ப பிடிச்சிருக்கு, அது பெரிய பொக்கிஷமா நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா இயல்பாகவே நம்ம மனசு அங்க போயிரும். நம்ம நெ- நினைக்கவே வேண்டாம். நம்ம நம்ம நினை இயல்பாகவே நம்ம அது வேணும், அது அது மனசு அந்த விரும்புவோம், அது ஆசைப்படுவோம், இயல்பாகவே அது வேணும் அப்படின்னு தோணும். அப்ப நம்ம செல்வம் எது? கடவுள். நம்ம நம்ம கிடைச்ச பொக்கிஷம் எது? இறைவன், ஏசப்பா. நம்ம விண்ணுலகத்துக்கு போறதா நம்ம மிகப்பெரிய செல்வம் அப்படின்னு நினைக்கணும். அப்போ நம்ம இறைவனை கேட்கணுங்க. இறைவன் இறைவன் நீதான் வேணும், ஏசப்பா நீதான் வேணும், எனக்கு என் வாழ்க்கையில கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட் ஏசப்பா அப்படின்னு அதை தூக்கி வைக்கணும். நம்ம நம்ம எவ்வளவோ நமக்கு வெளியில எல்லாத்துக்குமே நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஆனா கடவுளுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். முதல்ல கடவுளை வச்சிடணும், தூக்கி வச்சிருங்க. அவர் தான் முக்கியம், அவர் தான் பெருசு, அவர் தான் என் செல்வம், அவர் தான் எனக்கு என் லட்சியம், என் எல்லாமே கடவுள் தான் அப்படின்னு அவர் தூக்கி வச்சிருங்க முதல்ல. அப்பதான் நம்ம மனசு இயல்பாகவே கடவுள்கிட்ட போகும். அப்ப நம்ம அந்த ஞான பாதைக்கு போவோம், அந்த விண்ணுலக ஆசை நமக்கு வரும். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.